Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
நக்கீரன் ஆசிரியர் கோபாலின் நாக்கை அறுக்க வேண்டும் என்று பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத்தின் மகன் ஓம்கார் பாலாஜி கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை வரும் 28ம்தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். கோவை ஈஷா மையம் குறித்த செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு வரும் நக்கீரன் வார இதழை கண்டித்து இந்து மக்கள் கட்சி சார்பில் கடந்த மாதம் 27ம்தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அவரது மகனும் இந்து மக்கள் கட்சி இளைஞர் அணி மாநில தலைவருமான ஓம்கார் பாலாஜி நக்கீரன் ஆசிரியர் கோபால் நாக்கை அறுக்க வேண்டுமென பேசியிருந்தார். இது தொடர்பாக ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் அளித்த புகாரின் பேரில் கொலை மிரட்டல் உள்ளிட்ட 4 பிரிவுகளில் ரேஸ்கோர்ஸ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஓம்கார் பாலாஜி சார்பில் தாக்கல் செய்திருந்த முன்ஜாமீன் மனுவை நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளவில்லை. இந்நிலையில் நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்திருந்த ஓம்கார் பாலாஜியை கோவையில் இருந்து சென்ற தனிப்படை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் சென்னையிலிருந்து இன்று அதிகாலை கோவை அழைத்து வந்த ஓம்கார் பாலாஜியிடம் ரேஸ்கோர்ஸ் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் இன்று மாலை 4வது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஓம்கார் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்டார். இந்த வழக்கை விசாரித்த 4வது குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி அருண்குமார் இந்து மக்கள் கட்சி இளைஞரணி தலைவர் ஓம்கார் பாலாஜியை வரும் 28ம்தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். இதனையடுத்து அவர் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
இந்த நக்கீரன் கோபால் ஆடக்கூடிய அந்த ஒரே தைரியம் எதுனா திமுகவினுடைய தலைமை குடும்பம். நீ நல்லா தெரிஞ்சுக்க நக்கீரன் கோபால், என்னைக்குமே ஸ்டாலின் வந்து அங்க சிஎம்மா இருக்க போறது கிடையாது. உன்னை காப்பாத்துறதுக்கு என்னைக்குமே அந்த கருப்பு சிவப்பு கொடி முழுமையா அதிகாரத்தோட உட்கார போறது கிடையாது. ஒரு நாள் ஆட்சி மாறும். மவனே, நீ பேசுற பேச்சுக்கு தெருவுல நாய் மாதிரி இழுத்துட்டு வந்து உன்னை தூக்கி விலங்க மாட்டி உள்ள போடல. என்னடா நாக்குல உனக்கு என்ன நரம்பு இருக்குதா இல்லையாடா? நாக்கை இழுத்து அறுத்து போடுவேன்.